இந்த உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தோட அப்ளிகேஷன் தான் இது. இதை வந்து நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு புகைப்படம், ஒரு எக்ஸ்ட்ரா புகைப்படம் ஒன்று வைக்கணும். வச்சுட்டு தந்தை பெயர், இந்த இதோட டீட்டெயில்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் டீட்டெயில்ஸு, இது எல்லாமே கொடுக்கணும். கொடுத்த பிறகு இதில் நம்ம கையொப்பம் போட்டுட்டு இது மட்டும் நியமனதாரர் நியமனதாரரின் விவரம் அப்படிங்கிற இடத்துல நாமினி டீட்டெயில் கொடுக்கணும். நாமினி யாருங்கிறத கொடுக்கணும். ஒரு ஒரு நபரோ ரெண்டு நபரோ கொடுக்கணும். பணி சான்றிதழ், அதாவது நீங்கள் வந்து எந்த மதரசாவில் வேலை செய்கிறீங்க, எந்த ஒரு பள்ளிவாசலில் வேலை செய்கிறீங்களோ அந்த பள்ளிவாசலுடைய முத்திரை சான்றிதழ் அதாவது வழங்கணும். அதாவது முத்தவல்லியோட கையொப்பம் அல்லது அந்த நிர்வாகத்துடைய கையொப்பம் இது இருந்து அலுவலக முத்திரையோடு வாங்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வக்பு போர்டை சார்ந்த ஒரு பள்ளியிலேயோ இதுலேயோ நீங்கள் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் அந்த நிர்வாகத்தில் உள்ள லெட்டர் பேடில் லெட்ரு கம்பல்சரி வேணும். இந்த மாதிரி இந்த நபர் இத்தனை வருஷமாக இங்கே வேலை செய்கிறாரு அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஹஜரத்து வக்பு வக்புல வர்ற அந்த பள்ளிவாசலில் வேலை செய்கிறாங்கன்னா அந்த முத்தவல்லியோடைய சைன் சீல் வச்சு ஒரு லெட்ரு கண்டிப்பாக வேணும். அவங்க இங்கேயும் கையெழுத்து போடணும். அப்புறம் வந்து இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், ஜமாத்தில் போய் அந்த லெட்டர் பேடில் சைன் வாங்கணும். அடுத்தது இது இது வந்து நம்ம வக்பு போர்டுக்கு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதோட ப்ரூஃப் என்னென்னு நான் அடுத்தது சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும், வக்பு போர்டில் போய் அவங்கள்ட்ட நம்ம சைன் வாங்கணும். அவங்கள்ட்ட சைன் வாங்க போது அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. உண்மையிலே இவங்க வந்து இந்த மதரசாவில் இந்த பள்ளிவாசலில் தான் உலமாவாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அதற்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம ப்ரூஃபோடு கொடுக்கணும். அப்போது வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு அவங்க சைன் சீல் வச்சு நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், கொண்டு போய் இதில் கொடுக்கணும், அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கணும். செகண்ட் ஃப்ளோரில் எண்பத்தி அஞ்சாவது வார்டில் பிற்படுத்தப்பட்டோர் க உதவித்தொகை உள்ள இடத்துல நம்ம கொடுக்கணும். இது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு மாடல். சைனும் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி வக்பு போர்டில் நமக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம நிர்வாகத்துடைய சைன் சீலு. இது வந்து வக்பு போர்டில் கொடுக்குறது. இதுக்கப்புறம் நம்ம கொடுத்த பிறகு இந்த அப்ளிகேஷன் வந்து டைரெக்டாக நமக்கு இதுக்கு போயிடும், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிடும். இதற்கு தேவையான ப்ரூஃப் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வங்கி கணக்கு பாஸ்புக்கை நம்ம வைக்கணும், இதோட என்ட்ரு பண்ணணும், அதாவது இதோட அட்டாச் பண்ணி கொடுக்க வேண்டியது ஜெராக்ஸு. அப்புறம் ஆதார் கார்டோட xerox, ration card. Ration card சில பேர் இப்போ தான் பேர் சேர்த்துருப்பீங்க, அந்த பேர் சேர்த்ததுக்கான அப்ளிகேஷன் வச்சா கூட பரவாயில்ல. அதே மாதிரி Aadhaar card, ration card, date of birth certificate compulsory கேட்பாங்க. அதே மாதிரி நிர்வாக லெட்டர், உறுதி சான்றிதழ், அதாவது நீங்கள் எந்த இதில் வேலை செய்கிறீங்களோ அவங்க ஒரு லெட்டர் நமக்கு கொடுக்கணும். அந்த லெட்டரில் வந்து சீல் வச்சு நம்ம சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நீங்கள் இங்கே தான் வேலை செய்கிறீங்கன்னு உறுதி செஞ்சு ஒரு லெட்டர் நீங்கள் ப்ரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வக்பு போர்டில் போய் சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும். பள்ளிவாசல்கள் மற்றும் மதரசாக்களில் பணிபுரியும் ஆலிம்கள், பேஸ் இமாம்கள், அரபி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மோதினார், பிலால்கள் மற்றும் இதர இதர பணியாளர்கள், தர்காக்கள், அடக்கஸ்தலங்கள், அடுத்தது வந்து தைக்கால்கள், ஆஷிர்கானாக்கள் மற்றும் முஸ்லீம் அனாதை இல்லங்கள் ஆகிய நிறுவனங்களில் பணிபுரியும் முஜாவிர் உள்ளிட்ட பணியாளர்கள் பயன்பெற தகுதியுடையவர்கள்.
ஓகே, வாங்க. விபத்தினால் மரணம் ஏற்பட்டால் உதவித்தொகை ஒரு லட்சம். விபத்தினால் ஊனம் ஏற்பட்டால் ஊனத்தின் தன்மைக்கேற்ப பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம். இயற்கை மரணத்திற்கான உதவித்தொகை பதினஞ்சாயிரம். ஈமச்சடங்கு செலவிற்கான உதவித்தொகை ரெண்டாயிரம். கல்வி ஊக்கத்தொகை பன்னிரெண்டாம் பத்தாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, பட்டயப்படிப்புக்கு, முறையான பட்டப்படிப்பிற்கு, தொழிற்கல்வி பட்ட படிப்பிற்கு, தொழிற்கல்வி பட்ட மேற்படிப்பிற்கு, ஐடிஐ அல்லது பாலிடெக்னிக் படிப்பிற்கு அனைத்திற்கும் ஊக்கத்தொகை. திருமண உதவித்தொகை இரண்டாயிரம். மகப்பேறு உதவித்தொகை மகப்பேறு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம். கருக்கலைப்பு கருச்சிதைவுக்கு ஊக்கத்தொகை. கண் கண்ணாடி செலவுத்தொகை ஈடு செய்தல். முதியோர் ஓய்வு ஊதியம் மாதந்தோறும் வழங்கப்படுது. இது போல் நிறைய சலுகைகள் நம்ம உலமாக்கல் கார்டுக்காக வழங்கப்படுது. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டு பிறருக்கும் இதை எத்தி வைங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலியமாக நம்மளுடைய சமூகத்தினருக்கு நிறைய நலத்திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்ட். இது மூலியமாக தனிநபர் கடன், வட்டி இல்லா கடன் நமக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளுமாறு தமிழக அரசே நமக்கு பரிந்துரை செய்யுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே இதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் எத்தி வைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.